1 கொரிந்தியர் 1:14 என் நாமத்தினாலே ஞானஸ்நானம் கொடுத்தேன் என்று ஒருவனும் சொல்லாதபடிக்கு. 15 நான் கிறிஸ்புவுக்கும் காயுவுக்குமே அன்றி உங்களில் வேறு ஒருவனுக்கும் ஞானஸ்நானம் கொடுக்கவில்லை. இதற்காக தேவனை ஸ்தோத்திரிக்கிறேன். ஸ்தேவானுடைய வீட்டாருக்கும் நான் ஞானஸ்நானம் கொடுத்தது உண்டு. இதுவும் அல்லாமல் இன்னும் யாருக்காவது ஞானஸ்நானம் கொடுத்தேனா இல்லையோ அறியேன். இப்போ பவுல் சொல்கிறான், நான் கொஞ்சம் பேருக்கு தான் ஞானஸ்நானம் கொடுத்தேன். அந்த பேரெல்லாம் சொல்கிறான், கிறிஸ்பு, காயு, ஸ்தேவானுடைய வீட்டார், இந்த மாதிரி கொஞ்சம் பேருக்கு தான் நான் ஞானஸ்நானம் கொடுத்தேன், நிறைய பேருக்கு நான் ஞானஸ்நானம் கொடுக்கல. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஞானஸ்நானமே ஜனங்க எடுக்கலையா? அப்படி ஒரு கேள்வி அல்ல. மற்றவங்களை வச்சு உதவி உடன் ஊழியர்களை வச்சு ஞானஸ்நானம் கொடுத்தான் என்றுதான் அர்த்தம். ஞானஸ்நானம் கொடுக்கிற பொறுப்பை, அந்த பொறுப்பை பிரித்து கொடுத்துட்டான், உடன் ஊழியர்களுக்கு பிரித்து கொடுத்துட்டான். அப்போ சிலர் 10:48 கொர்நேலியு வீட்டில் ஆவியானவர் இறங்குறாரு. அப்போ அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுக்க பேதுரு கட்டளையிட்டான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவன் கொடுக்கல, அவன் கொடுத்தான் என்று சொல்லப்படலை. கர்த்தருடைய நாமத்தினாலே அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுக்கும்படி கட்டளையிட்டான். ஏன்னா பேதுரு போகும்போதே கொஞ்சம் பேரை கூட கூட்டிட்டு போனான். அதை நாம் அப்போஸ்தலர் 10ஆம் அதிகாரத்தில் தானே நம்ம பார்க்குறோம், 23 வசனத்தில். அப்பொழுது பேதுரு அவர்களை உள்ளே அழைத்து அவர்களுக்கு உபச்சாரம் செய்து மறுநாளிலே அவர்களுடனே கூட புறப்பட்டான். யோப்பா பட்டணத்தாராகிய சகோதரில் சிலரும் அவனுடனே கூட போனார்கள். சகோதரரில் சிலரும் அவனுடனே கூட போனார்கள். கொஞ்சம் பேரை கூட கூட்டிகிட்டு தான் போனான். அதனால தான் அவங்கள வச்சு ஞானஸ்நானம் கொடுத்தான். கொர்நேலியு வீட்டில் 300லேருந்து 500 பேர் கூடினதா வேத வல்லுநர்கள் சொல்கிறாங்க. 300 பேர்னே வச்சுக்கிடுவோம். பேதுரும் சேர்ந்து கொடுத்துருக்கலாம். ஒரு 10 பேர் போயிருக்கிறாங்க, ஆளுக்கு 30 பேருக்கு ஞானஸ்நானம் கொடுக்கலாம் என்று அப்படி பேதுருவும் கூட சேர்ந்து கொடுத்திருக்கலாம். அவன் கொடுக்கல. ஞானஸ்நானம் கொடுக்கும்படி கட்டளையிட்டான். பொறுப்பை பிரித்து கொடுத்துட்டான். அது இங்கிலீஷில் டெலிகேஷன்னு சொல்லுவாங்க. என்றைக்குமே எல்லாத்தையும் நம்ம தான் செய்யணும்னு நினைக்கக்கூடாது. அது ஒரு சரியான பக்குவம் இல்லை. நம்ம செய்கிற மாதிரி இருக்காது, நம்ம செஞ்சால் நல்லா இருக்கும் எதுவுமே. இப்போ சமையலை எடுத்துக்கொள்வோம். ஒரு குடும்ப தலைவி சமையல் செய்கிறாங்க. பல குடும்பங்களில் குடும்ப தலைவி இந்த சமையலை வேறு யார்கிட்டையும் கொடுக்க மாட்டாங்க. மகள்களிடத்துல கூட கொடுக்க மாட்டாங்க. கொடுத்தா அவளுக்கு சரியாக செய்ய மாட்டா, சரியாக சமைக்க தெரியாது, நான் சமைக்கிற மாதிரி வராது அப்படின்றவாங்க.
சமைக்கிறதுக்கு வேலைக்கு ஒரு ஆள் வைக்கலான்னா வேண்டான்றுவாங்க. வேணா மற்ற வேலை செய்யட்டும், துணி துவைக்கட்டும், பாத்திரம் கழுவட்டும், பெருக்கட்டும், கழுவட்டும், மற்ற வேலையெல்லாம் செய்யட்டும். ஆனால் சமையல் வேலை நான் தான் செய்வேன். ஏன்னா நான் செய்கிற மாதிரி வராது, மற்றவங்க செஞ்சால் நல்லா இருக்காது. பொறுப்பை பகிர்ந்து கொடுக்கறது, மற்றவங்களுக்கு பிரித்து கொடுக்கறது கஷ்டம். அதுக்கு ரொம்ப பக்குவம் வேணும். உண்மைதான், சிலர் அந்த துணி துவைக்கிறத கூட கொடுக்க மாட்டாங்க. சரியாக துவைக்கலை, மறுபடியும் நான் அலசுவேன்னு அலசுவாங்க. வேலை செய்கிறவங்க வேலையாட்கள் பாத்திரத்தை கழுவிட்டு போனால் இவங்க ஒருக்கா கழுவுவாங்க. எப்பவுமே மற்றவங்க கையில் நம்ம பொறுப்பை பிரித்து கொடுப்பது நல்லது. ரெண்டு நோக்கம் உண்டு. ஒன்று, மற்றவர்களை நம்ம வளர்க்கணும், மற்றவங்களை நம்ம உருவாக்கணும், அது ஒரு நோக்கம். ரெண்டாவது நோக்கம், எல்லாமே நம்ம செஞ்சால் நமக்கு பாரம் அதிகமாயிரும், நமக்கு ரொம்ப பாரமாயிரும். ஏன்னா ஒரு நாளில் மோசே அழுதான், என்னால் இவங்களை தூக்கி சுமக்க முடியல ஆண்டவரே. ஏன்னா எல்லாமே மோசே தான் பார்த்துட்டு இருந்தான். அவங்க நியாயம் விசாரிப்பது மோசே மட்டும்தான். ஒரே நீதிபதி தான், ஒரே நீதிமன்றம் தான். 32 லட்சம் மக்களுக்கு ஒரே நீதிபதி, ஒரே நீதிமன்றம். எல்லா வழக்கையும் அவன் தான் விசாரித்தான், தீர்ப்பு சொன்னான். அது ரொம்ப டயர்டாயிடுச்சு, சரீரம் களைச்சி போச்சு, மனசு களைச்சி போச்சு, நேரம் இல்லை, அழுதுட்டான். அப்போ ஆண்டவர் அதுவும் எப்படி அழுதானா, நானா இவங்களை பெத்தேன், இவங்களை நான் தூக்கி சுமக்கணுமா, நான் அழுதுட்டேன், என்னால் தாங்க முடியல ஆண்டவரே, இவங்க பாரத்தை சுமக்க முடியல. ஆண்டவர் சொன்னார், உனக்கு 70 உடன் உதவியாளர்களை தருகிறேன், உன் மேலே வச்ச ஆவியை அவங்க மேலே வைப்பேன், அவங்கக்கிட்ட அவங்க வழக்கை விசாரிக்கட்டும், அவங்க நீதிபதிகளாக இருக்கட்டும், நீ தலைமை நீதிபதியாக இரு, முடியாத வழக்கு உங்ககிட்ட வரட்டும். ஆண்டவர் என்றைக்குமே இந்த டெலிகேஷன் என்று சொல்லப்படுகிற பொறுப்புகளை பகிர்ந்தளித்தல் என்பதை ஆண்டவர் உற்சாகப்படுத்துகிற ஆண்டவர். அது வீட்டில் இருக்கக்கூடிய வேலையாகட்டும், சில பாஸ்டரை பார்த்தீங்கன்னா அவங்களே எல்லாத்தையும் செய்வாங்க. நான் சில சபைகளில் பார்த்துருக்கேன், பாஸ்டரே எல்லாம் செய்வார். அவரே ஆரம்ப ஜெபம், அவரே பாட்டு பாடுவார், அவரே ஆராதனை நடத்துவார், அவரே பிரசங்கம் பண்ணுவார், அவரே முடிவு ஜெபம் பண்ணுவார். சில சபைகளில் பாஸ்டர் தான் பாய் விரிப்பார், சேர் போடுவார், மைக்கு செட் பண்ணுறதும் அவரே தான். மியூசிக்கும் சில பாஸ்டர்ஸ் மியூசிக்கும் அவங்களே நின்றுக்கிட்டு கீபோர்டு போட்டுக்கிட்டே வேற பாடுவாங்க. வேற ஆள் இல்லாத பட்சத்தில் பரவாயில்ல, சேர் போடுறதுக்கு கூடிய ஆள் இல்லை, பாய் விரிக்கக்கூடிய ஆள் இல்லை, அதை மற்றவங்ககிட்ட பகிர்ந்து கொடுக்கலாமே. பாட்டு பாடுறதுக்கு கூடிய ஆள் இல்லை, கொஞ்சம் நம்மளை மாதிரி பாட மாட்டாங்க, இருந்தாலும் அவங்கள கொஞ்சம் ஒரு ஒரு பாட்டாவது கொடுக்கலாமே. பொறுப்புகளை பகிர்ந்து கொடுக்கணும். அப்போஸ்தலர் 14:12 படிக்கிறோம், பர்னபாவும் பவுலும் ஊழியத்துக்கு போகிறாங்க. பர்னபா வந்து சீனியர், பர்னபா இன்னும் சொல்ல போனால் பவுலுக்கு ஆவிக்குரிய தகப்பன். ஊழியம் இல்லாமல் வீட்டில் உட்கார்ந்திருந்த பவுலை அந்தியோகியாவுக்கு, கிரேக்க நாட்டுக்கு கூட்டிகிட்டு போனவன் இந்த பர்னபா தான். அங்கே அந்தியோகியா சபையிலையும் பர்னபா பேர் தான் முதல்ல இருக்குது. பர்னபா பேர் முதல்ல இருக்குது, பவுல் பேர் அஞ்சாவது இருக்குது. அவ்வளோ சீனியர் மோஸ்ட் பாஸ்டர் பர்னபா. ஆனால் பிரசங்கத்தை பவுலுக்கு கொடுக்குறான், நீ பிரசங்கம் பண்ணு. அங்கே அந்த ஊரில் அப்போஸ்தலர் 14 அந்த ஊரில் பவுல் தான் பிரசங்கம் பண்ணுறான், பர்னபா கூட நிற்கிறான். ஜனங்க வந்து பவுலை பெரிய ஆள்னு நினச்சிக்கிறாங்க. பவுல் பிரசங்கத்தை நடத்தினபடியால் அவனை பெரிய ஆள்னு அவங்க நினச்சிக்கிட்டாங்க. அப்படி அங்கே படிக்கிறோம். அதுவும் ஒரு காரணம் ஏன் நம்ம மற்றவங்ககிட்ட பொறுப்பை பகிர்ந்து கொடுக்கலன்னா, ஒன்று அவன் நான் செய்கிற மாதிரி செய்ய மாட்டான், கொஞ்சம் சொதப்பிடுவான். இன்னொன்று, என் பொறுப்பை அடுத்தவங்களுக்கு பகிர்ந்து கொடுத்தா ஜனங்க அவனை என்னை விட பெரிய ஆள்னு நினச்சிருவாங்க, என்னுடைய மரியாதை குறைஞ்சி போயிடும். இப்படி ஒரு பயம் இருக்கு. இல்லை, அது தற்காலிகமாக அப்படி இருக்கலாம், நிரந்தரமாக அப்படி இருக்காது. அதனால் எவ்வளவு பொறுப்புகளை மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொடுக்க முடியுமோ, வீட்டிலும் சபையிலும் வேலையிலும் தொழிலிலும் எல்லா இடங்களிலும் பகிர்ந்து கொடுப்போம். அது நமக்கு ஆசீர்வாதம், அது நமக்கு வளர்ச்சி. ஆமென்.